Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், நீங்க எப்படி தரையில தான் படுக்கிறீங்களா? சாப்பிடாம வெறும் காய்கறி தான் சாப்பிடுறீங்களா? ஏன்னா நம்ம மோடி அவர்கள், அண்ணாமலை, ஆர் என் ரவி எல்லாரும் அப்படிதான் இருக்காங்களாம்.
மேடம், இது ஆக்டிங் மேடம், இது ஆக்டிங். சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு அவர் வந்து இந்திய மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்காரு. இது ஆக்டிங்.
தோழர், இப்போ இந்தியாவே வந்து ராமர் கோவில் ராம ராஜ்யத்துக்கு உள்ளாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு பில்டப், பயங்கரமான பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜக இருக்கக்கூடிய உள்ளாடி இருக்கக்கூடிய சில பெரிய தலைவர்கள்லாம் மறைமுகமா பேசுறது என்னன்னா, ராமர் கோயிலை எவ்வளவுதான் தூக்கி பிடிச்சாலும் அது தேர்தலுக்கு உதவி செய்யாது. அப்படி உதவி செய்யறதா இருந்துச்சுன்னா எத்தனையோ தேர்தல்கள்ல உதவி செஞ்சிருக்கோம். ஏன்னா ஒட்டுமொத்த எண்பது சதவீத இந்துக்களும் பிஜேபிக்கு அப்படியெல்லாம் வாக்கு கொடு வாக்கு செலுத்த மாட்டாங்க. மோடி அவர்கள் வந்து இது வந்து அவருடைய அரசியல் கரியரே காலி ஆகுற அளவுக்கு அவங்களே தனக்கு ஒரு ஆப்பு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் பேசுறாங்க. அவங்களுக்கு இது வந்து பேக் ஃபயர்ல தான் முடியும். நிச்சயமா இந்திய மக்கள் வந்து ராமர் கோவில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே வாக்கு செலுத்த மாட்டாங்க. இவர் ஏன் இந்த பத்து வருஷத்துல செஞ்ச ஒரு சாதனையை கூட சொல்ல மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சரியான கேள்வி. சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும்னு ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க தோழர். ஏதாவது செஞ்சிருந்தா தானே அதை சொல்ல முடியும். பத்து வருஷம் என்னென்ன சாதனைகள் சோதனைகள் வேணா நம்ம சொல்லலாம், பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். நம்ம அது குறித்து எக்ஸ்க்ளூசிவா மோடி அவர்கள் செய்த தவறுகள், இந்த ஆட்சியாளர்கள் செய்த தவறுகள்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எபிசோட்ல பத்தாது, ஒரு வாரம் ஃபுல்லா நம்ம one hour one hour sitting உட்காந்தாதான் பேச முடியும். அந்த அளவுக்கு இவங்க நாட்டை டேமேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த ராமர் கோயில் மூலமாக எப்படியாவது தேர்தல்கள்ல ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு தவறான கணக்கை வந்து மோடி அவர்கள் வந்து கையில் எடுத்திருக்காங்க. இவங்க ஏன் இப்படி செய்யறாங்கன்னா, அதே அவர்கள் கட்சிக்காரர்களே சொல்வது போல அவங்க கிட்ட அவங்களோட பெர்ஃபார்மன்ஸா எதுவும் இல்லை. நாங்க இந்த சாதனையை கொடுத்தோம், இப்ப சிலிண்டர் விலை வந்து நாங்க குறைச்சிருக்கோம்னு எதனா இருக்கா? இல்ல. காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது நானூறு ரூபாய் நம்ம வந்து பே பண்ணிட்டு இருந்தோம். ஐநூறு ரூபானே வச்சுக்கோங்களேன், ஒரு தோராய ரவுண்ட் ஆஃப் பண்ணலாம். ஐநூறு ரூபாய் பே பண்ணிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு நிலைமை என்ன? பத்து வருஷத்துல ஆயிரத்தி நூறு வரைக்கும் போச்சு. தேர்தலுக்காக அவங்க வந்து ஒரு ஒரு நூறு ரூபாய் குறைச்சாங்க. அது கூட இந்த தேர்தல் வரலைன்னா அதை குறைச்சிருக்க மாட்டாங்க. அண்ட் பெட்ரோல் விலையாக இருக்கட்டும், இல்ல பேங்க்ல நம்ம வந்து சேவிங்ஸ் வச்சிருக்கிற அமௌண்ட்டு, இந்த டிரான்சாக்ஷன் பண்றதுக்கான அமௌண்ட்டு, ஏடிஎம் கார்டை யூஸ் பண்றதுக்கான சார்ஜஸ், இது முதற்கொண்டு அடுக்கிட்டே போலாம் தோழர். ஆஹ் அதே மாதிரி வேலை வாய்ப்பு, வருஷத்துக்கு வந்து ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு தருவேன்லாம் சொன்னாரு. அதெல்லாம் நடந்ததாங்கிறது மக்களுக்கே தெரியும். நம்ம நம்ம ஜஸ்ட் நம்மளோட வேலை வந்து அவங்களுக்கு வந்து நினைவூட்டல் மட்டும் படுத்தினா போதும். இவர் இந்த ப்ராமிஸ் எல்லாம் கொடுத்தாரு, வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு கொடுத்தாராங்கிறத மக்கள்கிட்டயே நம்ம விட்டுருவோம். ஏன்னா நம்ம இது இதற்கு வந்து மக்களுக்கே தெரியும் தோழர், இவங்க கிட்ட எதுவும் இல்லை, அதனாலதான் ராமர் கோயிலை வந்து புடிச்சிட்டு இவ்வளவு பெரிய ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்காங்கன்னு. நான் என்ன கேக்குறேன்னா, ராமர் கோயிலை வந்து நீங்க திமுக சார்பாக சொன்னதுதான், உதயநிதி அவர்கள் சொன்னது போலதான், ராமர் கோயில் கட்டுவதை வந்து யாருமே இங்க வந்து எதிர்க்கல. ஆனா நீங்க அதை அடாவடித்தனமா ஒரு மசூதி இருந்த இடத்துல வந்து இடிச்சுட்டு அந்த இடத்துல நீங்க ராமர் கோயில் கட்டுவேன், அதை நான் ஒரு விழா எடுப்பேன், அதை நான் ஒரு அரசியல் பேசு பொருளா மாத்துவேன், அதை நான் ஓட்டு அரசியலுக்கு பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்தை தான் நம்ம எல்லாம் வந்து ஒரு முரணா பாக்குறோம். மற்றபடி நீங்க கோயில் கட்டுங்க, உங்களோட பக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களை, உங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை நீங்க தாராளமா செய்யுங்க. ஏன்னா அது வெறும் இந்து மதத்துக்கு மட்டும் இல்லை, இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் அது உண்டு, கிறிஸ்தவ மதங்களுக்கும் உண்டு. அவங்க அதை செய்யலாம், யாருமே அதை வந்து குறை சொல்லலை. ஆனா மக்களுக்கு என்ன செஞ்சீங்கிறத வந்து ஒரு பேசு பொருளாவே இல்லை இங்க. அதுதான் கோர் கோர் ஏரியா, அதுவா தான் இருக்கணும். அதை பத்தி தான் நம்ம பேசணும். நம்மளோட விவாதங்கள், நம்மளுடைய கேள்விகள், நம்மளுடைய எல்லா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் வந்து நம்ம அந்த ரிலேட்டடா தான் இருக்கணும். ஆனா இவங்க எங்க கொண்டு போறாங்க? ராமர் கோயில், இந்து மதம், புனிதம். அப்புறம் இப்ப என்ன பண்றாரு, ஒவ்வொரு கோயில் ஸ்தலங்களா வந்து போய் பார்த்துட்டு இருக்காரு. தனுஷ்கோடி போக போறாரு, ராமேஸ்வரம் போக போறாரு. எங்கெங்கெல்லாம் இந்த ராமர் புராண காலங்கள்ல ராமர் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் டிராவல் பண்ணாருங்கிறத வந்து இப்ப இவர் இப்ப ஆக்சுவலா ஒண்ணும் இப்ப இதெல்லாமே எதுக்கு நடக்குதுன்னா, இவரை அங்க ராமனாக ஒரு பட்டாவர்த்தனம் இதை செய்வதற்கு தான் இவ்வளவு வேலையை நடந்துகிட்டு இருக்கீங்க. ஆனா அது ஆர் எஸ் எஸ்ல இருக்கிற அஹ் பார்ப்பனியமே இதுக்கு வந்து எதிராக இருக்கு. நம்ம நம்மளால அந்த குரல்களை பார்க்க முடியுது. ஏன்னா மோடி வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா மோடி அவங்க பார்வையில மோடி வந்து பார்ப்பனர் கிடையாது, ஒரு சூத்திரன். ஒரு சூத்திரன் எப்படி போயிட்டு இது போல ராமர் கோயிலுக்குள்ள பண்ண முடியும்? ஆனா இதுல என்ன ஒரு பெரிய முரண்னா, ராமரே ஒரு சூத்திரன் கிடையாது. ஐ மீன் ராமரே பார்ப்பனர் கிடையாது, அவரே வந்து ஒரு சத்திரியன் தான்.
ம்.
ஆனா எங்க போனாலும் இவங்க சொல்றதுதான் நடக்கணும், இவங்க சொல்ற வாதம் தான் இருக்கணும், இவங்க சொல்ற விஷயம் தான் பேசு பொருளா இருக்கணும், நான் வச்சதுதான் சட்டம் அப்படிங்கறதான் அந்த ஏகாதிபத்திய, அந்த பார்ப்பனிய ஏகாதிபத்தியம்னு சொல்லுவாங்க.
ம்.
சோ அதை வந்து நிலைநாட்டத்தான் மோடி அவர்களே ஒரு ஒரு சாரார் வந்து எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எலெக்ஷன்ல வந்து பயனளிக்குமானா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து பயனளிக்கும். ஏன்னா இந்த ராமர் மீதும் இந்த மத இது அரசியல் மீது நம்பிக்கை கொண்ட சிலர் இருப்பார்கள், அவங்க ரொம்ப கணிசமான தொகை, அவங்க வேணா அதெல்லாம் நம்பலாம். ஆனா பெரும்பாலான மக்கள் வாழ்வாதாரத்தை தான் பாக்குறாங்க. நிச்சயம் இந்திய மக்கள் இந்த தேர்தலை இதுக்கு பதிலடி கொடுப்பாங்க, நேர்மையா நடந்தா.
தோழர், அத இப்ப ட்ரிபிள் ஆர் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு. அது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சங்கி படம்.
ஆமா.
இந்த கிட்டத்தட்ட இந்த ராமர் கோவிலுக்கு ஒரு ஒரு அடிக்கட்டு சேர்க்கிற மாதிரி தான் எடுத்தாங்க. அதுவுமே மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு எடுபடலை. பாகுபலி எடுபட்ட அளவுக்கு ட்ரிபிள் ஆர் வந்து எடுபடலை. ஸோ அதுவே ஒரு தோல்வியை தானே காட்டுதுன்னு கூட சொல்லலாம். இப்ப நடந்து முடிஞ்ச ஐந்து மாநில தேர்தல்கள்லயும் ஹிந்துத்துவா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அளவுக்கு வேலை செய்யல. அப்படி செஞ்சிருந்தா இருந்துச்சுன்னா காங்கிரஸோட மேனிபெஸ்டோவெல்லாம் எடுத்து இவங்க ஏன் சொல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருதுல்ல.
இல்ல, அது ஒரு நல்ல பாயிண்ட் தோழர். ஏன்னா ஆர் ஆர் ஆர்னு ஒரு படம் நீங்க சொன்னீங்க, அது முக்கு முழுக்க முழுக்க இந்துத்துவ விஷயங்களை தான் பேசுற ஒரு விஷயமா இருக்கும். அதுல கூட பாத்தீங்கன்னா அந்த இன்னொரு கதாநாயகன் வந்து இஸ்லாமியராக வந்து அவரு அதுல வருவாரு. அப்படி வரும்போது அதை வச்சு நம்ம இது எப்படியாவது இந்த படத்தை வந்து செல் பண்ணிடணும், ஏன்னா பாருங்க இந்து மத இந்து இஸ்லாம் ஒற்றுமை வந்து சொல்லுது அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருப்பாங்க. பட் ஆக்சுவலா அந்த படத்தோட கோர் வந்து அது கிடையாது. அந்த படத்தோட கோர் வந்து ராமராஜ்யம். கடைசியா வந்து ராமர் வந்து எப்படி தன்னோட எதிரிகளை எதிர்த்து வீழ்த்தினார், அதற்கு அவருக்கு துணையாக வந்து இருக்கிற நட்பு சக்திகள் எல்லாம் வந்து சேர்த்து கொண்டு வீழ்த்தி அஹ் ராமராஜ்யத்தை எப்படி வந்து அவரு பண்ணாரு. ஹீரோ பேரு ராம் தானே அதுல.
ஆமா ஆமா.
சீதை வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல அவருக்காக, அந்த அவங்களோட இன்ட்ரோ மியூசிக்லயே அதை வந்து சொல்லிடுவாங்க, இவர் வந்து ராமர் வந்து வனவாசம் போனது போலவும் சீதை வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரியும் தான் வந்து காட்சிகள் இருக்கும். நல்ல கம்பேரிசன். பாகுபலி வந்து யாருமே ப்ரொமோட் பண்ணல, யாருமே புஷ் பண்ணல, வேர்ட் ஆஃப் மவுத். அந்த கதை, கதை மாந்தர்கள், அந்த கதையில நடந்த அந்த சுவாரஸ்யமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். அனுஷ்கா அவர்களுக்கு வந்து அந்த பெண் பார்க்கும் படலம், அவர் போய் அங்க எனக்கு பிரபாச தான் பிடிச்சிருக்கு, உங்க பையனை பிடிக்கல, இந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன், அப்புறம் அந்த அரசவை வந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிற அந்த சில விஷயங்கள் எல்லாம் வந்து மக்களுக்கு புதுசா இருந்தது.
ம்.
ஏன்னா எல்லாம் கேள்விப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு அதை வந்து ஒரு திரை வடிவத்துல பார்க்கும்போது அது ஒரு சுவாரஸ்யம் இருந்தது. அதை திரைக்கதையில ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு ராஜமௌலி. அந்த படத்திலேயே நமக்கு ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கு.
ம்.
ஏன்னா சத்திரியர்கள் வந்து போர் புரிபவர்கள், அவர்கிட்ட ஒரு நீதி இருக்கும், நேர்மை இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். பட் ரொம்ப ஆர் ஆர் ஆர்ல அது இன்னும் அடுத்த கட்டத்துல இருக்கும். பட் பாகுபலியில கொஞ்சம் அந்த அளவுக்கு இருக்காது. சத்திரிய தர்மம் அது இதுதான் இருக்கு.
ம்.
ஆனா ஆர் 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 அப்படி கிடையாது. அது ஓப்பனாவே இந்துத்துவா வந்து பேசுற வந்து ஒரு படம் தான். அதனாலதான் இங்க அந்த அந்த அளவுக்கு அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்களோட லாபி அமெரிக்கால லாபி பண்ணி அந்த ஆஸ்கார் அவார்டை வந்து வின் பண்ணாங்க. நீங்க நாட்டு கூட்டு பாட்டுக்கு வந்து அவ ஆஸ்கார் அவார்டு கொடுக்க கொடுக்கும் போது இந்தியாவில என்னால வந்து ஒரு நூறு பாட்டுக்கு அது போல ஆஸ்கார் அவார்டு தர முடியும். ஏ ஆர் ரகுமான்
தோழர், ஏ ஆர் ரஹ்மான் ஏ ஆர் ரஹ்மான் வாங்கின ஆஸ்கர் அளவுக்கு இந்தியா வந்து இதை கொண்டாடலையே. இப்ப இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கு திருப்பி ஞாபகமே வருது. அந்த நாட்டுப்புற பாடலுக்கு வந்து.
கொண்டாடல இல்ல ஆக்சுவலா அவங்க போயிட்டு அங்கேயே ஸ்டே பண்ணாங்க தோழர். அது அங்கேயே ஸ்டே பண்ணி ஆஸ்கார் பேனல் அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி, ஆக்சுவலா அந்த ஆஸ்காரே வந்து அப்படிதான். அது நீ உன்னோட ப்ராடக்டை எப்படி நீ சேல் பண்ணி அங்க இன்வெஸ்டர்ஸ் கிட்டயும் அங்க இருக்கிற மக்கள் கிட்டயும் கொண்டு போய் சேர்க்கிறீங்களோ அதை வச்சுதான் ஆஸ்காரே.
ஆஹ் அது வந்து ரொம்ப பிளான் பண்ணி பண்ணாங்க அவங்க. அண்ட் ஆல்சோ அதற்கு வந்து இங்க இருக்கிற இந்துத்துவ சக்திகளும், ஏன்னா இந்த படம் இந்துத்துவ கொள்கையை வந்து பேசுது இல்லைங்களா, சோ அவங்களும் வந்து இதுக்கு உறுதுணையா இருந்தார்கள்.
ம்.
அதனாலதான் நம்ம அந்த ஆர் ஆர் ஆரோட கொள்கையை எதிர்க்கிறோம், அந்த கண்டென்ட்டையும் கிரிஞ்சு கண்டென்ட்டா நம்ம பாக்குறோம். ஏன்னா ரெண்டே ரெண்டு பேரு மொத்த பிரிட்டிஷ் ஆர்மியை வந்து முடிச்சுட்டு வந்துருவாங்க. ஒரு காட்டுக்குள்ள இருந்து வில்லு ஒண்ணு எடுத்து வச்சுக்கிட்டு மொத்த ஆர்மியும் முடிச்சுட்டு வந்துருவாங்க. சோ அது ஏ ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. ஆனா ஆஹ் அதான் அந்த லாபி மூலமா தான் அவங்க அந்த ஆஸ்கர் அவார்டு வாங்குறாங்க. அப்படி பார்த்தா இங்க நீங்க ஏ ஆர் ரஹ்மான்கோ இளையராஜாக்கோ ஏன் விஜய் ஆண்டனி கூட கொடுக்கலாம். நாக்குமுக்கா பாட்டுக்கே எனக்கு தெரிஞ்சு நாக்குமுக்கா பாட்டுக்கு ஆடாத காலா சொல்லுங்க, அதுக்கே வந்து ஒரு கொடுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன தோழர், நீ எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த சர்ப்ரைஸா வந்து மக்களை வந்து கொண்டாட்ட நிலைக்கு கொண்டு போக செய்வதுதான் தோழர் ஒரு படைப்பு, ஒரு கலை படைப்பு. அதோட இதா பாக்குறேன் நானு. நீங்க நாக்குமுக்கா பாட்டுல யாருமே எதிர்பார்க்கல அப்படி ஒரு ஒரு கண்டென்ட், அப்படி ஒரு சாங்கு, அப்படி ஒரு கொண்டாட்டம். எனக்கு தெரிஞ்ச அந்த பாட்டு வந்து இன்னி இன்னி வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க நாக்குமுக்காங்கிற ஒரு பாட்டு. அதோட மீனிங், அதோட இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சோ இது அப்படிதான், அது சிலர் செய்தால் மட்டும்தான் அது ஆஸ்காருக்கெல்லாம் போகும், சிலர் செய்தால் அதெல்லாம் போகாது. அது ஒரு லார்ஜர் டாபிக். ஆனா இன்னைக்கு வளர்ச்சி குறித்து பேசுவதற்கு மோடியோ மோடியோடைய சகாக்களுக்கோ அவருடைய அமைச்சரவைக்கோ எந்த பாயிண்ட்டும் இல்லை. அதனால அவங்க சில்லியான பாயிண்ட்ஸ், பாயிண்டே இல்லாத விஷயங்கள் எல்லாம் வந்து எடுத்துட்டு வந்து பேசி அதை ஒரு பேசு பொருளா மாத்தி, இப்ப இந்த ராமர் கோயில், அப்புறம் நிர்மலா சீதாராமன் வந்து வெறுப்பை வந்து உமிழ்ந்து அந்த வெறுப்பை வந்து ஒரு பேசு பொருளா மாத்துவது, வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறது, அம்பேத்கரும் வந்து இந்துத்துவா வந்து பாராட்டினார் என்று நீங்க அடிக்கடி பாருங்க. இவங்க வந்து அடுத்தவன் பிள்ளைக்கு தான் இனிஷியல் போடுவாங்க, இவங்க கிட்ட எந்த ஒரு கொள்கையும் இருக்காது. இப்ப திருவள்ளுவரை பத்தி ஆர் ரவி அவர்கள் பேசியிருப்பார்.
ம்.
அவர் வந்து ஒரு காவி, ஒரு இந்து கொள்கை, அவரு அவர் வந்து ஒரு பார்ப்பனருக்கும் ஒரு சூத்திரனுக்கும் பிறந்தவர், அவர் ஒரு பார்ப்பனருக்கு பிறந்ததால் தான் இவ்வளவு மேலானவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அவங்க வந்து கட்டமைக்க ட்ரை பண்றாங்க. அதே மாதிரிதான் அம்பேத்கர் அவர்களையும், ஏன்னா தலித் ஓட்டு இங்க இருக்கு, பதினெட்டு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் ஓட்டு தலித் ஓட்டு வேணுங்கிறதுக்காக அம்பேத்கரே இந்து மதத்தை பாராட்டினார், இந்துத்துவாவை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க.
ம்.
ஆனா அம்பேத்கர் தான் வா அவர் ரொம்ப தெளிவா பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு, நான் அது இந்துவா சாகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பௌத்த மதத்துக்கு புத்த மதத்துக்கு தான் அவர் வந்து கன்வெர்ட் ஆனாரு. அவர் மட்டும் கன்வெர்ட் ஆகல, லட்ச லட்ச லட்சமான தொண்டர்கள் அவரோட ஃபாலோவர்ஸையும் சேர்த்து தான் வந்து புத்த மதத்துக்கு போயிட்டு அவரு ஃபாலோ பண்ணாரு. சோ இவங்க வந்து இனிஷியல் போடுறதுதான் தோழர் இவங்க வேலை.
தோழர் இப்போ
இவங்க இவங்க பர்ஃபார்ம் பண்ண எதுவுமே இவங்களால பேச முடியாது. இதுதான் யதார்த்தம்.
தோழர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு மோடி அண்ட் கோ ஆயத்தம் ஆயிட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா நேத்து கேலோ இந்தியா திறந்து வச்சாங்க இல்லையா?
ஆமா,
இந்த, இந்த கேலோ இந்தியா விளையாட்டுமே பாத்தீங்கன்னா மோடி அவர்களுடைய பிரெயின் சைல்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கேலோ இந்தியா விளையாட்டு வந்து தமிழ்நாட்டுல தான் இவ்வளவு சிறப்பாக உதயநிதி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா முழுக்க எங்க நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும்
இல்ல இப்ப அந்த செஸ் காம்படிஷன் நடந்தது இல்லைங்களா? செஸ் ஆக்சுவலா செஸ் தான் இதுக்கு தொடக்கம். உதயநிதி அவர்கள் வந்து அமைச்சர் பொறுப்பு ஏற்ற உடனே வந்து செஸ் காம்படிஷன் வந்து அந்த இன்டர்நேஷனல் செஸ் இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியே வராங்க இல்லையா? ஸோ அந்த செஸ் டோர்னமெண்ட் வந்து இங்க மகாபலிபுரம்ல நடந்தது.
ம்.
ரொம்ப அழகா அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. நமக்கு தெரியும், நயன்தாராவுடைய கணவர் விக்னேஷ் சிவன் அவர்கள் தான் வந்து இதுல அது அதோட ஒரு அது ரொம்ப ஆக்டிவா ஒரு ஐடியாஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகா அந்த பாலத்தை எல்லாம் வந்து வடிவமைத்தார்கள். நேப்பியர் பிரிட்ஜுக்கெல்லாம் வந்து செஸ் அந்த ஆர்வத்தை வந்து தூண்டுவது தானே தோழர். ஒரு டோர்னமெண்ட் வந்து நடப்பது அங்க இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் மட்டும் வந்து விளையாடுறது இல்லை, அந் அதை பார்க்க வரும் மக்களுக்கும் அதை பார்க்க வரும் சிறு சிறுவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அந்த விளையாட்டின் மீது ஒரு மோகத்தை, ஒரு காதலை ஏற்படுத்தும். சோ அது வந்து இங்க நடந்தது.
ம்.
அண்ட் ஆல்சோ வந்திருந்த குளோபல் கம்யூனிட்டிஸ் வந்து பாராட்டினார்கள் என்றால் பாராட்டினார்கள். பிரக்ஞானந்தா வந்து எவ்வளவு ஃபேமஸ் ஆனார் அந்த செஸ் சாம்பியன் செஸ் டோர்னமெண்ட் நடக்கும்போது ஒரு பேசு பொருளா மாறினாரு. அதன் பிறகு இப்போ இந்த விஷயம் கேலோ இந்தியா வந்து நடக்குது. கேலோ இந்தியா நடக்கும்போது
இல்ல தோழர், அந்த செஸ் ஒலிம்பியாட்டுமே வந்து ஒன்றிய அரசு கிட்ட போய் அதை நடத்த முடியாம ரஷ்யாவுக்கு போற இந்த நிலைமையில டிஎம்கே அப்பதான் கவர்மெண்ட் உள்ள வந்த நேரம், அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்த சமயத்துல ரொம்ப ஷார்டஸ்ட் பீரியட்ல அதை எடுத்து சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சாங்க.
சொல்லுங்க தோழர்.
தோழர், இப்ப அந்த செஸ் ஒலிம்பியாட் இருக்கு இல்லையா, அதுவே வந்து இந்தியாவுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இவங்க இந்தியாவால நடத்த முடியாது அப்படின்று கொரோனா ஒரு காரணம் காட்டினாங்க. அதுக்கப்புறம் அதை நடத்துற அளவுக்கு தகுதியான மாநிலங்கள் வேற எதுவும் இல்லை அப்படின்னு ரஷ்யாவுக்கு போற வேண்டிய நிலைமையில தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்பதான் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, உடனே அதை கையில எடுத்து ரொம்ப ஷார்டஸ்ட் பீரியட்ல அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி.
ஆமா, இல்ல கரெக்ட் தான். அது வந்து மற்ற மாநிலங்கள்ல எங்கேயும் பண்ண முடியல, வேற ஒரு நாட்டுக்கு வந்து போவதாக இருந்தது. ரொம்ப ரெக்கார்ட் பிரேக்கிங் டைம்ல தமிழக அரசு நாங்க தானாக முன் வந்து நாங்க அதை செஞ்சு முடிக்கிறோம்னு சொல்லி இது ஒரு சேலஞ்சா எடுத்துட்டு பண்ணாங்க. அதுல வந்து போனா நிறைய பேர் வந்து பாராட்டினார்கள். இது போல ஒரு அகாமடேஷன், இது போல ஒரு டோர்னமெண்ட் நாங்க இது வரைக்கும் எங்க வாழ்நாள்ல பார்த்தது இல்லைன்னா பாராட்டிட்டு ட்விட்டர்ல நீங்க ட்வீட்ஸ் எல்லாம் இருக்கும், இப்ப எடுத்து பாருங்க. யார்கிட்டயும் வந்து இதை வந்து ஒன்றும் ஸ்பூன் ஃபீட்லாம் பண்ண முடியாது. ஏன்னா வந்திருக்கிறவங்க எல்லாம் இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ், அவங்க இது போல பல டோர்னமெண்ட்ஸை பார்த்திருப்பாங்க. அதை நிறைய பேர் மனதார பாராட்டிட்டு போயிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த அந்த அகாமடேஷன் வசதி, அவங்கள ரிசீவ் பண்ண விதம், அவங்கள வந்து பார்த்துக்கிட்ட விதம், இது எல்லாமே வந்து அந்த கெஸ்டர் எல்லாமே வந்து அவங்க பாராட்டிட்டு போயிருக்காங்க. அண்ட் இப்போ கேலோ இந்தியா கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க மற்ற மாநிலங்கள் வந்து இதை பண்றதுக்கும் தமிழ்நாடு பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆஹ் ஒரு படி மேல போய் நம்ம இதுல எதை நம்ம ரொம்ப பேச பொருளா பார்க்கணும்னா, மணிப்பூர்ல அங்க ஒரு அசாதாரண சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியும். அங்க கடந்த ஒரு ஆறு மாத காலங்களாக அங்க ஒரு ஒரு பதட்ட நிலை இருந்துகிட்டே வருது. குக்கி மெய்த்தி அப்படின்னு மக்களுக்குள்ள அங்க வந்து பிரிவினை ஏற்பட்டு ஒரு சண்டை வந்து நடந்துட்டு இருக்கு. மோடி அவர்கள் அதை பத்தி எதுவும் பேசல. ஆனா அங்கே விளையாட்டு வீரர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி தொலைநோக்கு பார்வையோட தமிழக அரசு வந்து அவங்களை இன்வைட் பண்ணாங்க. நீங்க உங்க உங்களோட பிராக்டிஸ்லாம் நீங்க பண்றதா தான் நீங்க இங்க வரலாம், தாராளமா நாங்க உங்களுக்கு அகாமடேஷன் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. தோழர், அந்த மணிப்பூர் அத்லீட்ஸ் எல்லாம் வந்து ஒரு வீடியோ கூட போட்டாங்களே தோழர், இங்க வந்துட்டு இங்க வந்து ஆஹ்
ஆமா, ஆமா. அவங்களோட ஃபிளைட் ஃபிளைட் செலவு இருந்து எல்லாமே கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் பாத்துக்கிட்டாங்க. இங்க வந்து இறங்கின உடனே நன்றி எல்லாம் தெரிவிச்சாங்க. ஒன்றிய அரசினுடைய விளையாட்டுத்துறை அந்த முயற்சி எடுக்கல, மோடி அவர்கள் அந்த முயற்சி எடுக்கல. ஆனா தமிழ்நாடு அரசு அதை எடுத்துச்சு. எடுக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் கூட எடுத்துக்கலாம், ஏன்னா பக்கத்துல இருக்காங்க.
அதோட நியர்பை பெரிய மாநிலம்னா வெஸ்ட் பெங்கால் தான். அவர்களுக்கு வந்து அது ரொம்ப பக்கம். பட் அவங்க அதை வந்து செய்யல. ஆனா தமிழகம் தான் இதை வந்து செய்து தோழர், அவங்க ட்விட்டர்ல வந்து எக்ஸ் தள அதாவது எக்ஸ் தளத்துல வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. தமிழக அரசுக்கு வந்து நன்றி சொல்லி அவங்க பிராக்டிஸ் பண்ற வீடியோஸ் எல்லாம் கூட வந்து நம்மளால பார்க்க முடியுது. சோ இதுதான் தோழர் லீடர்ஷிப்புங்கிறது. நீங்க உங்களோட ரோல் என்ன, ஒரு பீயிங் பிரைம் மினிஸ்டர் நீங்க என்ன பண்ணிருக்கணும், நீங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி நீங்க அவங்க கிட்ட வந்து நீங்க இப்ப உங்க நாட்டுல பிரச்சனை, உங்க மாநிலத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, இது ஒரு அரசியல் பிரச்சனை, இது ஒரு மக்கள் பிரச்சனை, இது நாங்க வந்து பேசி சார்ட் அவுட் பண்றோம், விளையாட்டு வீரர்கள் நீங்க ஏன் பாதிக்கப்படணும், நீங்க வந்து டெல்லிக்கு வந்துருங்க, இல்ல நான் இருக்கிற குஜராத், நான் குஜராத் வந்து என்னோட மாநிலம், நீங்க வாங்க, குஜராத் மாடல் தானே இது, குஜராத் மாடல் ஆட்சி தானே, குஜராத்ல வந்து நீங்க வந்து பிராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். சொல்ல முடியல அவங்களால, சொல்ல மனசு வராது, சொல்றதுக்கான அந்த யோசனை அவங்க கிட்ட, தாட் ப்ராசஸ் அவங்க கிட்ட கிடையாது. ஏன்னா அவங்களுடைய குறுகிய எண்ணம் என்பதே மதத்தை வைத்தோ, ஒரு சோசியல் இன்ஜினியரிங் ஜாதியை வைத்தோ, இல்ல ஒரு வெறுப்பை வைத்தோ, இவன் அந்த ஊரு, இவன் இந்த ஊரு, இவன் அந்த ஏரியா, இவன் இந்த ஏரியா, எது கிடைக்குதோ ஒரு வெறுப்பை விதைத்து விட்டு தான் வந்து அரசியல் ஆஹ் செய்யற ஒரு கோஷ்டி இந்த கோஷ்டி. அதனால இவங்களுக்கு இந்த மாதிரி தொலைநோக்கு விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் தெரிய வாய்ப்பே இல்லை. அது ஆர் என் ரவியாக இருக்கட்டும், அது அண்ணாமலையாக இருக்கட்டும், இல்ல அவங்க தலைவர் மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், அவங்க வெறுப்பு தான் அவங்களுடைய அடிப்படையே, அவங்களுடைய ஃபவுண்டேஷனே. வெறுப்பு இல்லாமல் பாஜக இல்லை.
இப்போ இறுதியா இந்த எபிசோடுக்கான இறுதி கேள்வி கொஞ்சம் லென்த்தியா தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஊழலை ஒழிக்க வரேன், ஊழலை ஒழிச்சு பதினஞ்சு லட்சம் போடுவேன், கருப்பு பணத்தை மீட்டுட்டு வருவேன்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி ஊழல் கட்சி குடும்ப கட்சி எல்லாம் குற்றச்சாட்டு வச்சாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா குஜராத் மாடல் வளர்ச்சி, விவசாயிகளுடைய வருமானத்தை டபுள் ஆக்குவேன், அமிர்த காலம் வரும், வசந்த காலம் வந்துடும், பதினஞ்சு லட்சம் போடுவேன், ஐம்பது ரூபாய்க்கு கீழே கொண்டு வந்துடுவேன், வெளிநாட்டு இந்தியர்கள்லாம் வந்து குடியுரிமையை தொடர்ந்துட்டு இந்தியாவுக்கு வருவாங்கன்னு பல பில்டப் அள்ளி விட்டாரு. அதை வச்சுதான் அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல முதல் தர தலைமுறை வாக்காளர்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், முக்கியமா வட மாநிலங்கள்ல மோடி அவர்களுக்கு வாக்கு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா ஆஹ் புல்வாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சு ஸ்கோர் பண்ணாங்க. ஸோ அப்படி எல்லாமே பண்ணாலுமே ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து ஒரு முப்பத்தி மூணு சதவீதம், முப்பத்தி ஏழு சதவீதம் அடுத்து. ஸோ இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு ராமர் கோவில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இவங்க இப்ப தேர்தலுக்கு வேற எதுவுமே சொல்ல போற ஐடியால இல்ல அப்படிங்கிறது தான் தெரியுது. இன்னும் சொல்ல போனா முன்னக்கூட்டியே தேர்தல் வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு வேற சொல்றாங்க. ஆஹ் ராமர் கோவில்
இல்ல தோழர், முன்கூட்டியே தேர்தல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் குறைவு.
சொல்றாங்க.
ஏன்னா பட்ஜெட் வந்து பட்ஜெட் செஷனுக்கு வந்து இவங்க வந்து நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ எம்பி எல்லா எம்பிஸ்க்கும் வந்து மெசேஜ் அனுப்பிட்டாங்க, நீங்க பட்ஜெட் செஷனுக்கு வந்து வந்துருங்க. ஆஸ் யூஷுவல் பிளான் பிளான் பண்ணது போல பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் என்பது பட்ஜெட் வந்து செஷன் எப்பவுமே நடக்கும். ஸோ பட்ஜெட் செஷன் வந்து அது இன்ட்ரிம், இது வந்து இன்ட்ரிம் பட்ஜெட் தான் சொல்லுவாங்க. ஏன்னா தேர்தல் நடக்கக்கூடிய அந்த ஆண்டு வந்து அந்த தேர்தல் நடக்கும் அந்த காலகட்டம் வரைக்கும், அதற்கு பிந்தைய காலகட்டம் வரைக்கும் ஒரு புது அரசு வந்து அமைக்கிற வரைக்கும் தான் பட்ஜெட் வந்து தாக்கல் செய்ய முடியும். ஏன்னா அதன் பிறகு புது அரசு, அது இந்த அரசே இருந்தாலும் சரி இல்ல வேற ஒரு அரசாக இருந்தாலும் சரி, இன்ட்ரிம் பட்ஜெட் தான் பண்ண முடியும். கிராண்ட் ஆன் எய்ட்ஸ் தான் சொல்லுவாங்க. அதை நீங்க தேவைக்கேற்பதான் உங்களுக்கு அலோகேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கிராண்ட் ஆன் எய்ட்ஸ் தான் வந்து இந்த கான்செப்ட்ல போகுது. ஸோ நிச்சயம் வந்து முன்கூட்டியே எலெக்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு.
ம்.
ஏன்னா நோட்டிஃபை பண்ணணும், நோட்டிஃபை பண்றதுக்கு முன்னாடி நீங்க எல்லாத்தையும் எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கும் வந்து சொல்லணும். ஸோ ஒரு சில கவர்மெண்டோடைய மூவ்மெண்ட் வச்சு நம்ம சொல்லிடலாம். ஸோ நீங்க அதுக்கு முன்னாடி இன்னொரு பாயிண்ட் சொன்னீங்க, பல எலக்ட்ரல் ப்ராமிசஸை வச்சு தான் வந்து ஆரம்ப கட்டத்துல வந்தாங்க. ஆமா, அவங்க ஆரம்ப கட்டத்துல வரும்போது அவங்க பேசிய விஷயங்கள் எல்லாமே இவர் வந்து ஒரு மாற்று அரசியல் செய்ய போகிறார்கள், நிச்சயம் பாஜக வந்து மத அரசியலை கையில எடுக்காது அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்பி மக்கள் இவர்களை வாக்களித்தார்கள். ஆனா ஆஹ் அவங்களுக்கு அது அதை தாண்டி எதை செய்யறதுக்கு ஸ்கோப் இல்லை தோழர். ஏன்னா அந்த கட்சியை வந்து அடிப்படைவாதமாக வந்து ஒரு வெறுப்பின் வெறுப்பினால் கட்டப்பட்ட ஒரு கட்சி. அவங்க எந்த காலகட்டத்துல அரசியல் வந்தாங்கன்னு பாருங்க. அவங்க எந்த காலகட்டத்துல ஓபிசிஸ்க்கு ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே பொது அரசியலுக்குள்ள வந்து அவங்க ரொம்ப ஆக்டிவா வந்து உள்ள வர ஆரம்பிச்சுட்டாங்க. சோ பாஜக என்பதே அடிப்படையில் ரிசர்வேஷனுக்கு, யாருடைய ரிசர்வேஷனுக்கு, ஓபிசி ரிசர்வேஷனுக்கு எதிரான ஒரு கட்சி. அப்ப எஸ்சி எஸ்டிஸோட ரிசர்வேஷன் அவங்க எதிர்க்கலைன்னா அவங்களால எதிர்க்க முடியல. ஏன்னா அதற்கு காரணம் அம்பேத்கர் அன்றைக்கே பிரிட்டிஷ்காரங்க கிட்டே பேசி அதை வந்து சட்டப்பூர்வமான வாதங்களை வைத்து இங்க இருந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்து விட்டார். சோ அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல, பிரிட்டிஷ்காரங்க கிட்ட போய் மல்லு கட்ட முடியல. ஆனா பிரிட்டிஷ்காரங்க என்ன ஸ்டேட்டஸ் கோ வச்சுட்டு போனாங்களோ, அதாவது அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் பிளஸ் ஒரு ஒன் பர்சன்டேஜ் எஸ்டிக்கான ரிசர்வேஷன், இதை மட்டும் தான் கொடுத்துட்டு போனாங்க. அதை மீறி இவங்க எதுவும் புதுசா செய்யல. அதை எப்போ செய்ய காங்கிரஸ் முன் வந்ததோ, காங்கிரஸ் கூட சொல்ல தேவையில்லை, நம்ம வந்து ஜனதா கட்சி தான் அதை வந்து ஆக்சுவலா செஞ்சாங்க. காங்கிரஸ்க்கு ஒரு அதை நீங்க ரெண்டா பிரிக்கலாம். காங்கிரஸ்ல ஒரு யூனிட் வந்து ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. காங்கிரஸ்ல இருக்கிற சங்கிகள், சில பிற்போக்குவாதிகள், பல பிற்போக்குவாதிகள் ரிசர்வேஷன் வேணாம்னு நினைச்சாங்க. அந்த அந்த முரண்ல தான் பாஜகவுக்கு வந்து ஒரு தேவை வந்து ஏற்பட்டது. சோ அவங்க அப்படித்தான் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்குள்ள வராங்க. ரிசர்வேஷன் என்பது கொடுக்க கூடாது, ஓபிசிஸ்க்கு ரிசர்வேஷன் கொடுத்துட்டா அப்போ சூத்திரம் எல்லாம் வந்து படிக்க ஆரம்பிச்சிருவான், அவன் நமக்கு சரி சமமா வந்து உட்காந்துருவான், நம்ம வந்து இன்னைக்கு செக்ரட்டரியா இருக்கோம், நாளைக்கு அவனும் செக்ரட்டரியா மாறிடுவான், நம்ம இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருக்கோம், அவனும் வந்து நமக்கு ஈக்குவலா வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக மாறி விடுவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு குறுகிய எண்ணத்தில் தான் அவங்க ஆக்டிவா பாலிடிக்ஸ்குள்ள வராங்க. சோ பாலிடிக்ஸ்குள்ள வந்து டைரக்டா வந்து ஓபிசி ரிசர்வேஷன் எதிர்த்தா வந்து அது ஏத்துப்பாங்களா? இல்ல. அப்ப இலைமறை காய்மறையாக அதை வந்து ஒரு உள் அரசியலாக வைத்துக் கொண்டு நாங்க இந்துக்களுக்கான கட்சி, இந்துக்களுக்கு ஆபத்து, இஸ்லாமியருடைய பாப்புலேஷனை பாருங்க, அவன் இன்னைக்கு பதினாலு பர்சன்டேஜ் இருக்கான், உடனே ஒரு கணக்கு போடுவான், two into two into two into two அப்படின்னு ஒரு ப்ராபபிலிட்டியை போட்டு பாருங்க, அவன் வந்து எண்பது பர்சன்ட் பாப்புலேஷனா மாறிடுவான் இன்னும் ஐம்பது வருஷத்துல அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற மக்கள் கிட்ட ஒரு ஒரு அது வரைக்கும் இந்து பாப்புலேஷன் வந்து பெருகவே பெருகாதா? சோ இன்னைக்கு இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த இந்து பெரும்பான்மை பாப்புலேஷன் தான் இருக்கு இந்தியாவில. அந்த இஸ்லாமியரோட பாப்புலேஷன் பெருசா நீங்க இவங்க ப்ரொஜெக்ட் பண்ண அளவுக்கு பெருசா வந்து அதை வந்து மல்டிப்ளை ஆகல. கிறிஸ்துவ கிறிஸ்துவ சிறுபான்மையினருக்கும் வந்து அந்த பாப்புலேஷன் பெருசா வந்து மல்டிப்ளை ஆகல. ஒன்னு ரெண்டு எங்கேயோ ஒரு தெரு முனையில எவனோ ஒருத்தன் கன்வெர்ட் ஆனானா அதை வச்சு பார்த்தீர்களா கிறிஸ்துவர்கள் வந்து நம்ம நாட்டுல வந்து கன்வர்ஷனை வந்து ஃபோர்சிபிள் கன்வர்ஷன் வந்து கொண்டு வராங்கன்னு அஸ்வினி உபாத்யாய் போன்ற சங்கிகள் கேஸ் போடுவாங்க சுப்ரீம் கோர்ட்ல, அதையும் நீதிமன்றங்கள் வந்து எடுத்துக்கொள்ளும். சோ அப்படித்தான் இவங்க வந்து இல்லாத ஒரு விஷயத்தை இட்டு கட்டி அரசியலுக்குள்ள வந்தாங்க. சோ ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்திலையும் அவங்க அப்படித்தான் பண்ணாங்க. நாங்க பதினஞ்சு லட்சம் போடுவோம், நாங்க வந்து வளர்ச்சிக்கான ஆட்கள், குஜராத் மாடலை கொடுப்போம்னு. ஆனா இவங்களால இந்த பத்து வருஷத்துல எதையும் செய்ய முடியவில்லை. அது முடியவில்லை. அதை நோக்கி கேள்விகள் வர ஆரம்பித்து விட்டால் பதில் இல்லை இவங்க கிட்ட. அதற்காக இன்னொரு விஷயத்தை வந்து இவங்க பிரபலமாக்குறாங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக், புல்வாமா தாக்குதல் நடக்குது. புல்வாமா தாக்குதல் ஏன் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அது ஆக்சுவலா இந்திய உளவுத்துறையோட தோல்வி. உங்களுக்கு முன்கூட்டியே வந்து சில தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இப்படி எல்லாம் ஆட்கள் நடமாட்டிட்டு இருக்காங்க, இப்படி எல்லாம் ஃப்ரீ ஃப்ளோயிங்கா ஆர்டிஎக்ஸ் பாம்போட சுத்திக்கிட்டு இருக்காங்கிற தகவல் உங்களுக்கு தெரியாமலாம் இருந்திருக்காது. அதையும் மீறி நீங்க ஆட்களை வந்து ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்திற்கு ஓப்பன் இதுல அன்னைக்கு சாப்பர் கேட்டாங்க, ஹெலிகாப்டர்ல கொடுங்க, நாங்க போயிட்டு அவங்கள விட்டு வந்துடுறோம் அந்த பாயிண்ட்டுக்குன்னு. அதெல்லாம் நீங்க கொடுக்காம அவங்க அப்படியே ரோட்லயே தரை மார்க்கமாக அனுப்பி அவங்க நாற்பது சிஆர்பிஎஃப் ஜவான்ஸ் வந்து இறந்து போறாங்க. உடனே புல்வாமா தாக்குதலை வைத்து ஒரு அரசியல் ஆக்கினீங்க. பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக் செய்து நாங்க பாரு நாட்டுக்கு பாதுகாவலர் நான் தான். அப்ப அந்த அஞ்சு வருஷம் இவர் என்ன பண்ணாருன்றதை அவர் சொல்லல. நாட்டை பாதுகாக்கணும்னா மோடி கிட்ட கொடுங்க அப்படின்ற அந்த விஷயத்தை வச்சுதான் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனை வந்து பண்ணாங்க. அதன் பிறகு இவிஎம்லயும் சில தகுடு தத்தம் இவங்க செய்யறாங்க, அதை வந்து மறுப்பதற்கு இல்லை. அதையும் நம்ம ஒரு பக்கம் பேரலா பார்த்துட்டே வரணும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்து வருஷம் ஆகிவிட்டது. பதினஞ்சு லட்சம் நம்ம அக்கௌண்ட்ல வந்ததுன்னா கிடையாது. ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம்னா கிடையாது. அவர் சொன்ன கணக்கு பாத்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு இருபது கோடி இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கணும். அது கொடுத்தாங்கன்னா கேள்விக்குறி. மாறாக இருபது கோடி ஐ மீன் மாறாக பல கோடி இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இன்னுமே அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்.
தோழர் ஒண்ணுமே
சோ இது போன்ற கருப்பு பணத்தை வந்து கொண்டு வருவேன், அப்புறம் கங்கையை வந்து சுத்தமாக்குவேன். கங்கைக்கு தோழர் நமாமி கங்கான்னு ஒரு வந்து ப்ராஜெக்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை சுத்தம் பண்ணாங்களான்னா மில்லியன் டாலர் கொஸ்டின். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம் தோழர், லைனா சொல்லிக்கிட்டே போகலாம். பெட்ரோலு, டீசல் இது போன்ற விலைவாசி ஏற்றங்கள், பேங்கிங் சிஸ்டம் வந்து நான் வந்து ரெவல்யூஷனைஸ் பண்ணிட்டேன், டிமானிட்டைசேஷன் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்துட்டேன், அது டிமானிட்டைசேஷன் ஒன் அண்ட் டூ ரெண்டு நான் கொண்டு வந்து ஒரு ஒரு பெரிய புரட்சியை நான் வந்து பேங்கிங்ல வந்து கொண்டு வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாரு. ஆனா மக்கள் அதை நம்ப தயாராக இல்லை. மக்கள் அதை பற்றி பேசிவிடக்கூடாது என்பதற்காக மிக மிக தெளிவாக திட்டமிடப்பட்டு இந்த ராமர் கோயில் விஷயங்களை ஒரு பேசுபொருளாக இவர்கள் பொது தளத்தில் வைத்திருக்கிறார்கள். இதை இதை தாண்டி நம்ம இதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை தோழர்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.